தஞ்சையில் ஆன்மீக அன்பர்களை ஒருங்கிணைக்கும் விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேல் பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கோயிலை அவங்க வெறுக்கிறாங்க. ஒரு குடும்பம் கோயிலை வெறுக்க டிராமாலாம் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு வெறுக்கிறாங்க. அதை கோயிலை வெறுக்கிறாங்க, அர்ச்சகரை வெறுக்கிறாங்க, மெஜாரிட்டியை வெறுக்கிறாங்க. மண்ணுக்குள்ள இருந்த கோயிலை வெளியே கொண்டு வர்றான் உங்க மாதிரி தனிப்பட்ட ஒரே ஒரு ஆள். இதே கவர்மெண்ட்ல ஆர்கியாலஜின்னு ஒரு டிபார்ட்மெண்ட், ஸ்டேட் ஆர்கியாலஜி, வருஷத்துக்கு 5 கோடி ரூபா கொடுக்குறாங்க. நான் தான் 500 கோடி ரூபா கொடுக்கணும்னு சொன்னேன். அது செத்த பூனையா உட்காந்துருக்கு. புராதன கோயில்களை திருப்பி நம்ம ரெஸ்டோரேஷன் பண்ணி திருப்பியும் நம்ம குடமுழுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. 2 டிபார்ட்மெண்ட். குடமுழுக்குன்னா தண்ணியை ஊத்துறது, ஐயரை வச்சு செய்யறது வேலை மட்டும்தான் யாரோட வேலை? அறநிலைத்துறை வேலை. ஆனா இவனு என்ன செய்யறாங்க? அறநிலைத்துறை புறணமைக்கிறதுக்கு ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் பண்ற வேலையை தான் எடுத்துக்கிட்டான். என்னன்னா கரப்ஷன். அவனுக்கே பணம் போகணும், அந்த பணத்தை இருக்கும். அப்போ ஜூரிஸ்டிக்ஷன் அவங்களுடைய வேலையை திருடி வச்சிருக்காங்க ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட். திருவெண்காடுல 35 கோயில், 35 தெய்வ விக்கிரகங்கள் காட்சி பொருளா வச்சுக்கிட்டு இருக்கு. ஏன் வைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 33 தெய்வ விக்கிரகங்கள் இங்க இருக்கு, 2 3 மெட்ராஸ்ல இருக்கு. இதை கொண்டு வரதுக்கு சார் கேட்டாங்க. சத்தியமா நடவடிக்கை எடுக்கிறேன் சார்.
சொன்னீங்க Thanjavur பெரிய கோயிலில் வந்து அந்த லோகமாதேவியும் ராஜராஜ சோழன் சிலையும் கொண்டு வந்தீங்க.
பெரிய கோயில மாத்துங்க சார், பெரிய கோயில் மாத்துங்க சார், பெரிய கோயிலுக்கு பேரை மாத்துங்க சார்.
அதுக்கு
ராஜராஜேஸ்வரம், ஐயாவோட பேர் ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவர். அம்பாலோட பேரு, அம்பாலும் அவளும் ஒரே கோயில்ல கட்டப்பட்டது அல்ல. இது கட்டி 100 சொச்ச வருஷம், 170 வருஷத்துக்கு யார் கட்டியிருக்கா? பாண்டிய மன்னன் வந்து கட்டுறான். யாரு? உடைய அது வீரபாண்டிய தேவர்னு ஒரு ஆள் வந்து தன்னுடைய மனைவி பேரு உலகம் முழுதும் உடைய நாச்சியா அப்படின்னு சொல்லி கட்டி அந்த அம்பாள் பேருக்கு உலகம் முழுதும் நாச்சியான்னு பேர் வச்சிருக்கா. கல்வெட்டுல இருக்கு. சாராயத்துல ஒருத்தன் செத்து போறான் குடிச்சிட்டு விஷ சாராயத்தை. அவன் செத்த உடனே இங்க பாருங்க, 24 மணி நேரத்துக்குள்ள அவனுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கறது நீ ஆர்டர் போடுற. அதே ஸ்பீடுல இந்த லஞ்ச ரத்து பண்றதுக்கு நீ ஆர்டர் போடணும்.